அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒன்றல்ல ரெண்டல்ல பல்வேறு சிறப்புகள் வந்து ஒன்றா சேர்ந்தே இருக்குதுன்னு சொல்லலாம். இன்றைக்கி ஜூன் மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் தேதி, ஆனி மாதத்தின் ஏழாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக ஆனி மாதத்திற்குண்டான தேய்பிறை ஏகாதசி திதியானது இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஏகாதசி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. மேலும் இது அடிக்கடி வந்து வராது, எப்போவாவது ஒரு முறை தான் இந்த சேர்க்கை வரும். அப்படி வரக்கூடிய அந்த நாளை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு நம்மளுடைய பிரச்சனைகள் தீரணும்னு பெருமாளிடம் முறையிடும் போது கட்டாயம் அதுக்கு வந்து வழி பிறக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் இந்த ஆனி மாத தேய்பிறை ஏகாதசியை நம்ம அபரா ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லுவோம். அபரா அப்படின்னா அளவில்லாமல், ஏராளமான அப்படின்னு வந்து அர்த்தம். அப்போ நம்ம இந்த நாளில் வேண்டும் போது அளவில்லாமல் செல்வம் சேரும், ஏராளமான செல்வம் சேரும் அப்படின்னே சொல்லலாம். இறை வழிபாட்டின்படி இந்த சேர்க்கை இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி பல்வேறு விதமான ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கை வந்து இருக்குது. அதில் முதல் நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற சேர்க்கை வந்து இருக்குது. இந்த சேர்க்கை எப்படி நமக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜூன் மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் தேதி இதனுடைய கூட்டுத்தொகை ரெண்டையும் ஒன்றையும் ஆட் பண்ணும்போது நமக்கு மூணு அப்படின்னு வந்து கிடைக்குது. அடுத்தது ஆறுங்கிற நம்பர் இந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதி வந்துடுது. அடுத்தது ஒன்பது அப்படிங்கிற எண் இந்த வருஷத்தின் கூட்டுத்தொகை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு ஆட் பண்ணும்போது உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற சேர்க்கையானது இது வரைக்கும் நமக்கு ரெண்டு முறை வந்திருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா மூன்றாவது முறை. இன்னும் நமக்கு ஒரே ஒரு முறை வரும். அந்த எப்போன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு முன்கூட்டியே வந்து வீடியோ போடுறேன். இவை தாண்டி இன்னைக்கு செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற டிவைன் நம்பருக்கான சேர்க்கை வந்து இருக்குது. அதே போல் உடனடி பண தேவைக்கு உதவக்கூடிய எயிட் நைன் செவன் அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஏழு ஏழு அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் வந்து இருக்குது. இதனுடைய சேர்க்கையெல்லாம் எப்படி வருது அப்படிங்கிறத இதுக்கு முந்தைய பதிவிலே வந்துட்டு நான் சொல்லியிருக்கிறேன். எல்லா பதிவுலையும் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருந்தோம்னா வீடியோ வந்து லென்த்தாக போகும். இப்போ இவையெல்லாம் தாண்டி இன்னொரு சிறப்பும் இருக்குது. அதை நான் கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த பதிவில் வந்துட்டு சொல்கிறேன். சரி, இப்போது டைம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த பதிவுக்கான பரிகாரத்துக்குள்ளே போயிடலாம். இப்போ நான் சொல்ல போகிறது எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் அதை நிறைவேற்றிக்கிறதுக்கு நீங்கள் இந்த மெத்தடை வந்துட்டு ஃபாலோ பண்ணலாம். திருமணமாகட்டும், வேலையாகட்டும், குழந்தை பாக்கியமாகட்டும், பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாகட்டும், எதுவாக இருந்தாலும் ஏ டு செட் என்ன பிரச்சனை இருந்தாலும் அது கட்டாயம் வந்து உங்களுக்கு நிறைவேறியே தீரும். இது வரைக்கும் நான் three six nine method follow பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களும் இன்றைக்கி வந்து செய்யுங்க. ஏன்னா இன்றைக்கி பார்த்திங்கன்னா கஷ்டங்களை போக்கக்கூடிய இந்த தேய்பிறை ஏகாதசினாலும் இருக்குது. அது மேலும் நிறைய எண்களுக்கான சேர்க்கையும் இருக்குது இல்லையா? கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்துல நமக்கு இந்த மெத்தடானது கிளிக் ஆகும். இதன் மூலமாக நமக்கு நல்ல பலனும் வந்து கிடைக்கும். இப்போ நான் சொல்ல போகிறது பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறை தான். அதனால் பெ பெண்கள் இதை எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். ஆண்களும் இந்த பரிகாரத்தை வந்துட்டு செய்யலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பெருசாக வந்து நம்ம நேரம் காலம் பார்க்க தேவையில்லை. இருந்தாலும் நம்ம இந்த த்ரீ சிக்ஸ் நைன் ஆக்டிவேட் செய்யணும் அப்படிங்கிறதுனால அந்த எண் வரக்கூடிய டைமிங்கை நம்ம செலக்ட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அப்படி பார்க்கும்போது இன்று மதியம் வரக்கூடிய மூணு மணியிலிருந்து மூணு மணி ஐம்பத்தொம்போது நிமிஷம், அதே போல் ஆறு மணியிலிருந்து ஆறு மணி ஐம்பத்தொம்போது நிமிஷம், அதே போல் இரவு ஒன்பது மணியிலிருந்து ஒன்பது மணி ஐம்பத்தொம்போது நிமிஷம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே இந்த த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிறது வந்து கனெக்ட் ஆகும். அதுக்காக தான் இந்த மூன்று நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் இதை வந்துட்டு நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஏற்கனவே இது போல் டைமிங்கும் சேர்த்து சொல்லி உங்களை வந்து ஒன்பது முறை உடனே எழுத சொல்லியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா போன வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். அதாவது இதுக்கு முன்னாடி த்ரீ சிக்ஸ் நைன் சேர்க்கை வந்துச்சு இல்லையா, அப்போ வந்து சொல்லியிருந்தேன். அந்த மெத்தடை அப்போ செய்ய தவறுனவங்க கூட இந்த முறையும் நமக்கு அந்த சேர்க்கை இருக்கிறதுனால தாராளமாக வந்துட்டு செய்யலாம். உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரிசல்ட் கொடுக்கும். சரி, இப்போ நான் சொன்ன இந்த மூணு டைமில் எந்த டைம் வந்து உங்களுக்கு வசதிப்படுதோ அந்த சமயத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை வந்துட்டு செய்யுங்க. சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானதுன்னு பார்க்கும்போது பிரபஞ்ச வசிய சக்தி கொண்ட தாந்திரீக பொருளான ஒரே ஒரு பிரியாணி இலை வந்து தேவைப்படுது. இயற்கையாகவே இந்த பிரியாணி இலைக்கு நம்ம சொல்கிறது எல்லாம் நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி வந்து உண்டு. பணம் சம்மந்தப்பட்ட விஷயமாகட்டும், நம்ம நினச்ச காரியத்தை நடத்துறதுல ஆகட்டும், இது ஒரு முக்கியமான இடத்த பிடிக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் ஓரளவுக்கு டேமேஜ் கம்மியாக இருக்கிற மாதிரி பார்த்து நல்லதாக ஒரே ஒரு பிரியாணி இலை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு ப்ளூ கலர் அல்லது ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த இலையும் இந்த பேனாவையும் எடுத்துகிட்டு அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களை நீங்களே ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கலாம், அல்லது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பாட்டை கேட்கலாம், இல்லைன்னா தண்ணீர் வந்து குடிக்கலாம். இந்த மாதிரிலாம் பண்ணிக்கலாம். அதன் பிறகு எப்பவும் சொல்கிறது தான், நம்மளுடைய ரெண்டு உள்ளங்கையும் தேய்ச்சி அந்த சூட்டை வந்து உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து ஒத்தி எடுத்துக்கணும். அதன் பிறகு ஏதாவது ஒரு இன்டென்ஷனை மட்டும் நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. எது வந்து உங்களுக்கு சீக்கிரம் நடக்கணுமோ, அதாவது ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்கு தீர்வானது நமக்கு ஒரு மூணு நாளைக்குள்ளே கிடைக்கணும், ஆறு நாளைக்குள்ளே கிடைக்கணும், ஒன்பது நாளைக்குள்ளே கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இக்கட்டான ஒரு தேவை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தேவையை மட்டும் நீங்கள் இப்போதைக்கு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அதை மட்டும் நீங்கள் நினச்சி இந்த மெத்தடை வந்துட்டு செய்யுங்க. இப்போ எடுத்து வச்ச இந்த பிரியாணி இலையில் ஒரு ட்ரையாங்கிள் வந்து போட்டுக்கோங்க. அதாவது ஒரு முக்கோணம் வந்து போட்டுக்கோங்க. இந்த முக்கோணமானது பிரபஞ்ச சக்தியை நேரடியாக ஈர்த்து கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டது. இது ஒன்றல்ல ரெண்டல்ல, நம்மளுடைய சேனல் ஆரம்பித்த காலத்திலிருந்தே நான் இது குறித்து உங்களுக்கு வந்து சொல்லிகிட்ருக்கிறேன். புதுசாக சேர்ந்தவங்க தெரிஞ்சுக்கோங்க.
அதனால தான் நம்ம இதை வந்துட்டு பயன்படுத்துகிறோம். இப்போ வந்து இந்த முக்கோணத்தை போட்டுக்கோங்க. மேலும் இந்த முக்கோணம் அப்படிங்கிறது இந்த த்ரீ சிக்ஸ் நைன் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு பல வகையில் உதவும். ஏன்னா இந்த நிக்கோலா டெஸ்லாவே பார்த்திங்கன்னா இந்த ஷேப்பை வச்சு தான் நிறைய வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ இதை போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு உள்ளே வந்துட்டு நீங்கள் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படின்னு வந்து எழுதிருங்க. இப்போ இதுக்கு கீழே என்ன கோரிக்கைக்காக நீங்கள் இதை செய்கிறீங்களோ அதை வந்து நடந்து முடிச்சிட்ட மாதிரி ஒரே வரியில் ஒரு முறை நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா போதும். இப்போ எனக்கு ஒரு மூணு லட்சம் பணம் வேணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல நான் மூன்று லட்சம் பணம் கிடைத்து விட்டது, நன்றி த்ரீ சிக்ஸ் நைன் அப்படின்னு வந்து நான் மென்ஷன் பண்ணுவேன். அதே மாதிரி நீங்களும் வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அது நடந்துட்ட மாதிரி எழுதிட்டு பக்கத்துலேயே வந்து நன்றி த்ரீ சிக்ஸ் நைன் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த என்ன நம்ம எழுதிட்டோம் அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து அது நடந்துடும். அதுவும் நம்ம இந்த தேவையோடு சேர்த்து எழுதியிருக்கோம் இல்லையா, அப்போ கண்டிப்பாக வந்து அது நடந்தே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு முறை இப்படி எழுதிக்கோங்க. அடுத்ததாக இந்த பிரியாணி இலையை உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு இந்த கோரிக்கை இருக்கு இல்லையா, நடந்து முடிச்சிட்ட மாதிரி எழுதுங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் ஒன்பது முறை வந்து சொல்லுங்கள். மூன்று லட்சம் பணம் கிடைத்து விட்டது, நன்றி த்ரீ சிக்ஸ் நைன், மூன்று லட்சம் பணம் கிடைத்து விட்டது, நன்றி த்ரீ சிக்ஸ் நைன், இந்த மாதிரி வந்துட்டு சொல்லுங்கள். சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் உங்கள் கையில் இப்போ மூணு லட்சம் பணம் இருக்குது, எதுக்காக இந்த பணத்தை கேட்டீங்க? ஏதாவது ஒரு கடன் அடைக்கிறதுக்கோ இல்லை குழந்தைங்களுக்கு ஏதாவது டெபாசிட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி எதுக்காவது ஒன்று வந்து இருக்கலாம். இப்போ அந்த தேவையை வந்து நீங்கள் பூர்த்தி பண்ணிட்டீங்க, நீங்கள் போய் டெபாசிட் பண்ணிட்டீங்க, கடனை வந்து அடைச்சிட்டீங்க, இப்போ நிம்மதியாக வாழ்கிறீங்க. அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். அதாவது கையில் இப்போ பணம் இருக்கிற மாதிரி நீங்கள் நினச்சி கற்பனை பண்ணணும். அதன் பிறகு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இலை இருக்குது இல்லையா, இந்த இலையை ஒரு விளக்குலையோ மெழுகுவர்த்திலையோ காட்டி எரிச்சிடணும். இது எப்போ எரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் மூணு மணிக்கே செஞ்சீங்க அப்படிங்கும்போது நான் சொன்ன இந்த ஐம்பத்தொம்போது நிமிஷத்துக்குள்ளாரையே நீங்கள் இதை ஆக்டிவேட் பண்ணி கற்பனை பண்ணி அந்த சமயத்துக்குள்ளாரையே எரிச்சிடணும். நாலு மணியை தாண்டி போகாத மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி ஒருவேளை ஆறு மணிக்கு செஞ்சீங்கன்னா அப்போவே ஏழு மணிக்குள்ளாரையே வந்து இதையே எரிச்சிருங்க. இது அதாவது நான் சொல்கிறது என்னென்னா, அந்த ஐம்பத்தொம்போது நிமிஷத்துக்குள்ளாரையே நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறது, கற்பனை பண்ணுறது, எரிக்கிறது, இது எல்லாத்தையுமே வந்து பண்ணிடணும். பண்ணிவிட்டு இந்த சாம்பலை வந்து காற்றோட காற்றா ஊதி விட்டுருங்க. Thank you universe அப்படின்னு வந்து சொல்லுங்கள். இல்லைன்னா thank you three six nine அப்படின்னு வந்து சொல்லிடுங்க. எப்பவும் சொல்கிறது தான், நம்ம முன்னாடியே நன்றிங்கிற வார்த்தையை சொல்லிட்டோம்னா அது கட்டாயம் வந்து நடந்தே தீரும். அதில் உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், எங்களுக்கு வந்து இந்த பிரியாணி இலை கிடைக்காதே, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னுட்டு. அந்த மாதிரி இருக்கிறவங்க எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரோல்டு ஒயிட் ஷீட் எடுத்துகிட்டு அதில் இந்த மெத்தடை வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் ரிசல்ட் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.